ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி நாற்பதாவது நாமாவளியாக ஓம் குண்யாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி குணங்கள் இருக்க தகுதி உள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய குணங்கள் எட்டு விதமான குணங்களை பார்த்தோம். என் குணத்தான் தாளை வணங்காத்தலைன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அது மாதிரி முருகப்பெருமான அனுபூதியில் சொல்லும்பொழுது என் குண பஞ்சரணே அப்படின்னுவார். அப்படி ஒவ்வொரு நாமாவளியும் குண விசேஷங்களை எல்லாம் குணப்பெரும் குன்றமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வர்ணனைகள்லாம் வர்ணிக்கிறது. இதில் நற்குணங்கள் குணத்தினுடைய ஆதார இடம் எங்கே இருக்கும், அதுக்கான தகுதி ஒன்று இருக்கணும் இல்லையா? இப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தகுதியானது உண்டு. இப்போ இந்த பொருள் இவ்வளவு எடையை தாங்கும் அப்படின்னா நம்ம நிர்ணயிக்கிற மாதிரி இறைவனுடைய அந்த தன்மை எல்லா குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்குது. அந்த குணங்கள் நற்குணங்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானமாக இறைவன் இருக்கார். கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அழகாக சொல்லுவார், குணத்ரய விபாவ யோகத்தில் சொல்லும் பொழுது இந்த பிரகிருத்திலேருந்து உண்டான இந்த ரஜகுணம், தமோ குணம், சத்துவகுணம், இந்த மூன்று குணங்கள் அழிவற்ற தேகி, அதாவது தேகம் தேகி, தேகின்றது நம்ம இந்த ஆத்மா, தேகம் இந்த ஆத்மா இந்த தேகத்தை உடையதால் நமக்கு தேகின்னு பேர், இந்த உடம்புக்கு தேகம்னு பேர். இதை ரெண்டையும் சேர்த்து வைக்கிறதே இந்த மூன்று குணங்கள் தான். இந்த மூன்று குணங்களுடைய மாற்றத்தால் தான் நமக்கு எல்லாமே நடக்குது. இந்த சத்துவகுணம் வெளிப்படும் பொழுது அது எப்படி இருக்குன்னா, அந்த சத்துவகுணம் அப்பழுக்கற்று ஒளி பொருந்தியதாக இருக்கும். அந்த சத்துவகுணம் துன்பத்தை ஏற்படுத்தாது. சுகப்பற்றுதலாலும் ஞானப்பற்றுதலாலும் அது சேர்ந்தே இருக்கும். அதுதான் சத்துவகுணம், ஒவ்வொரு உயிருக்கும் பிரதானமானது. அதே ரஜோகுணம்ன்றது ஆசை வடிவமாக வேட்கை பற்றுதல்னா இருக்கு இல்லையா, அந்த விருப்பத்தை உண்டு பண்ணக்கூடியது. வினை பற்றால் அது தேகிய பல துன்பத்துக்கு, அதாவது வேட்கை விருப்பத்துக்கு உருவாக்கிடும். அது மாதிரி அந்த தமோ குணம்ன்றது அஜ்ஞானத்தில் தோன்றக்கூடியது. அஜ்ஞானத்தை உருவாக்கி உயிர்களுக்கெல்லாம் அந்த மயக்கத்தை கொடுக்கும். அசட்டை, சோம்பல்னு சொல்கிறோம் இல்லையா, நல்ல தூக்கம், எப்போ பாரு தூங்கிகிட்டே இருக்கிறது, இந்த தோஷங்களெல்லாம் இந்த தமோ குணம் கொடுக்கும். இந்த மூன்று குண விசேஷம்தான் மனிதனுடைய எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. சத்துவகுணம் சுகத்தை சேர்க்கும், ரஜோகுணம் கர்மத்தில் திருப்பி திருப்பி கர்மா செய்கிறதுக்கு, தமோ குணம் என்ன பண்ணுன்னா அஜ்ஞானத்தை கொடுத்து நம்மளை மறைச்சிடும், அதாவது சோம்பலை உருவாக்கிடும். அப்படி அந்த சத்துவகுணம் நமக்கு எல்லா மாற்றத்தையும் எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும்.
எப்படி ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டா அதனோட பிரகாசம் பல மடங்கு அதிகரிக்கும், அது மாதிரி அந்த சத்துவகுணம் மேலோங்க மேலோங்க நம்மளுடைய ஐம்புலன்கள், ஞான இந்திரியம், கர்ம இந்திரியங்கள் எல்லாம் பிரகாசமாகி இந்த ஆத்மாவானது மேலான பாக்கியத்தெல்லாம் அடையும். அப்பேற்பட்ட அந்த குணங்கள் ஆதாரம், அந்த குணங்கள் ஸ்வரூபமாக இறைவனே இருக்கார். அதனால்தான் குணங்கள் இருக்க தகுதி உள்ளவராக முருகப்பெருமானை இந்த நாமாவளி அழகாக தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் குண்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.